வணக்கம் அம்மா, தமிழரசி அம்மா சொல்லுங்கள்.
அம்மா, உங்கள் குரூப்பில் வந்து நாங்கள் டூர் வந்தோம். நல்லா எங்களுக்கு திருப்தியாக இருக்குது. என்ன எங்களுக்கு ட்ரெயின் தான் லேட் ஆகிடுச்சு, அது ஒன்று தான். அதனால கொஞ்சம் இடம் தான் பார்க்க முடியல. மற்றபடி எல்லாமே திருப்தியாக பார்த்துட்டோம். முக்கியமாக கோயிலெல்லாம் நல்லா தரிசனம் பார்த்தோம். சாப்பாடெல்லாம் அருமையாக இருந்து சாப்பிட்டோம். எல்லாம் நல்லா எல்லா இடமும் காமிச்சிட்டிங்க. உங்களால் முடிஞ்ச வரையிலும் நீங்கள் போட்ட இடம் எல்லாம் காமிச்சிட்டிங்க. ட்ரெயின் எல்லா ட்ரெயினும் 3 ட்ரெயினுமே லேட்டு, இறங்குறது லேட்டு, வந்தது லேட்டு. அதனால எங்களுக்கு ஒரு சில கோயில் தான், ரொம்ப இல்லை, ஒரு சில கோயில் பார்க்க முடியல. மற்றபடி எங்களுக்கு திருப்தியாக இருந்ததும்மா. ரொம்ப நன்றி.
அம்மா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கலைச்செல்வி. நான் அருணா கூட 2-3 தடவை டூர் போயிருக்கேன். இது வரைக்கும் அவங்க எல்லா இடத்தையுமே நல்லா காமிச்சு நல்லபடியாக சாப்பிட்டு கொடுத்து கூட்டிகிட்டு வந்துருக்காங்க. எந்த குறையும் எங்களுக்கு தெரியல. இந்த முறை தான் கொஞ்சம் ட்ரெயின் லேட் ஆகிடுச்சு. அதனால் அவங்களுக்கும் சில விஷயங்கள் செய்ய முடியல. இருந்தாலும் முக்கியமான கோவில்கள் எல்லாமே அவங்க போட்டிருந்ததில் எல்லாமே காமிச்சு எங்களுக்கு நல்லபடியாக வந்துட்டோம். அடுத்து சாப்பாடு இந்த தடவை ரொம்ப நல்லா இருந்தது. போன தடவையெல்லாம் இருந்ததை விட இந்த தடவை ரொம்ப சாப்பாடுக்கெல்லாம் எந்த குறையும் சொல்ல முடியாது. முக்கியமான எல்லா கோயில்களுமே ஜார்க்கண்டில் Vaidyanath temple, Puri Jagannathar, Konark temple, Lingaraja temple, Dhauli Buddha, இது எல்லாமே.
கல்கட்டாவில் என்ன பார்த்தீங்க சரிம்மா?
ஆ?
கல்கட்டா.
கல்கட்டாவில் வந்து 2 காளி கோவில், தட்சிணேஸ்வர் காளி, காளிகாட் காளி ரெண்டுமே பார்த்தோம். விக்டோரியா மஹால் பார்த்தோம். அதனால் அவங்க
கங்கையில் எங்கே குளிச்சிங்கன்னு ஞாபகம் இருக்கா? கங்கையில் குளிச்சிங்களே, அது எந்த இடம்னு?
கல்கட்டாவில் வந்து ராமகிருஷ்ண ஆசிரமத்தில் வந்து கங்கால குளித்தோம்.
ராமகிருஷ்ண பரமஹம்சர். அந்த கல்கட்டாவில் 4 இடம் தான், அது பார்த்தாச்சு. இங்கே பூரி புவனேஸ்வரில்?
புவனேஸ்வரில் வந்து
ஃபஸ்ட்டு எங்கே போனோம்? புத்தர்.
புத்தர் தௌலி புத்தர் இதுக்கு போனோம்.
தௌலகிரி.
அடுத்தது
லிங்கராஜ்.
லிங்கராஜ். அடுத்தது இது
கேதாரீஸ்வரர்.
கேதாரீஸ்வரர், அப்புறம் முக்தேஸ்வரரா.
அப்புறம் ஒரு கௌரி அம்மா சக்தி பீட்.
கௌரி அம்மா சக்தி பீடம் போனோம். இது கோனார்க் டெம்பிளும் போனோம்.
கொனார்க்கில் சூரியநாத் டெம்பிள் போனோம்.
அப்புறம் கடைசியாக சாட்சி கோபால்.
பூரி ஜெகநாதர் பார்த்துட்டு சாட்சி.
கடைசியாக அதுவும் மேக்ஸிமம் எல்லா கோவிலுமே நாங்கள் பார்த்துட்டோம்.
உதயகிரி கந்தகிரி மட்டும்தான் க்ளோஸ் ஆயிடுச்சு நம்ம போகும்போது. மீதி எல்லாமே பார்த்தோம்.
கந்தகிரியும் உதயகிரியும்
க்ளோஸ்டு. ராஜாராணி டெம்பிள் க்ளோஸ்.
அதனால எங்களுக்கு பார்க்க முடியல. அது காரணமும் ட்ரெயின் லேட் தான், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி எல்லாமே நல்லா இருந்துச்சு.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றிம்மா. Thank you.